வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை வழங்குகின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலி பதிவு இந்த தமிழ் புத்தாண்டுக்கான ராசி பலன் பற்றிய பதிவு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அனைவருக்கும் அமையவிருக்கின்றது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு கிரகங்களாக கருதப்படக்கூடிய, நம் வாழ்வியல் சார்ந்து அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த 4 பயிற்சிகளுமே இந்த வருடம் நடைபெறுகின்றது. சனி பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. குரு பயிற்சி மே மாதம் 11ஆம் தேதியும், ராகு கேது பயிற்சி மே மாதம் 18ஆம் தேதியும் நடக்க இருப்பதனால் இந்த வருடம் வந்து ஒரு சிறப்புமிக்க வருடமாகவே கருதப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த வருடம் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் ராகு கேது பயிற்சி அடுத்த 1 வருடங்களுக்கு அப்புறம் தான் மாற்றம் இருக்கும். குரு வந்து மே மாதம் தொடங்கி அடுத்த மே மாதம் வரைக்கும் அவர் பயிற்சி ஆகிறாரு. சனி இன்னும் 2 வருடங்கள் வந்து அவர் வந்து ஒரே இடத்திலிருந்து பலன்களை தரக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கிரகங்களோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கோம். எல்லாமே சூரியனை சுற்றி வலம் வரக்கூடிய கிரகங்களாக தான் இருக்குது. அதை சார்ந்து சனி 30 வருடம் பயணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2 ஆண்டுகள் அவர் வந்து தங்கியிருந்து அவருடைய பலன்களை வாரி வழங்குகின்றார். அதை சார்ந்து சனி வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகிவிட்டார். இன்னும் 2 வருட காலங்கள் வந்து சனி மீனத்திலே இருக்க போறாரு. சனி வந்து ஃபிக்ஸ்டு. அடுத்து வந்து குரு ரிஷபத்தில் இருக்காரு. இந்த மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் வந்து மிதுனம் ராசிக்கு வராரு. அதனால மிதுனம் ராசியில வந்து இந்த மே மாதத்திலிருந்து அடுத்த வருடம் 2026 மே மாதம் வரைக்கும் அவர் மிதுனம் ராசியிலே தான் பயணிக்கப் போகின்றார். அடுத்தது ராகு கேது. இவர்களை பொறுத்த வரைக்கும் ராகு இதுவரைக்கும் மீனம் ராசியில இருந்த ராகு மற்றும் கன்னி ராசியில இருந்த கேது இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கும்பம் ராசிக்கும் கேது சிம்மம் ராசிக்கும் பயிற்சி ஆகின்றார்கள். இவர்கள் இன்னும் ஒரு 1.5 வருட காலங்கள் அங்கேயே இருந்து பயணிப்பார்கள். இது வந்து இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு இது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சனி மீனத்திலும், குரு மிதுனத்திலும், ராகு கும்பத்திலும், கேது சிம்மத்திலும் இருந்து இன்னும் ஒரு வருட காலத்திற்கு 1 வருட காலத்திற்கு இவர்கள் தான் பலன் வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை சார்ந்து இவர்கள் தான் உங்களுக்கு மேஜர் இம்பாக்ட் கொடுக்கக்கூடிய பிளானட்ஸாக இருப்பாங்க. மற்ற பிளானட்ஸ் எல்லாம் எப்படிப்பட்ட பொசிஷன்ஸில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக சூரியன் வந்து மாத மாதம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் பயிற்சியாகக்கூடிய கிரகமாக இருக்குது. அவர் மேசத்தில் வந்து சித்திரையில் வர்றாரு, உச்சமாக வருவார். அடுத்து ஒவ்வொரு ராசியிலும் அவர் வந்து ராசி கட்டத்திலும் பயணம் செய்வார் ஒவ்வொரு மாதத்துக்கும். சந்திரன் வந்து 2 நாட்கள் வந்து ஒரு ராசி கட்டத்தில் பயணம் செய்வார்கள். அதுபோல செவ்வாய், புதன், சுக்கிரன் இது போன்ற கிரகங்களும் அவர்கள் வந்து பயணம் செய்கின்றார்கள். இவர்கள் வந்து பெரிய அளவில் இந்த வருடத்தில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை. செவ்வாய் இப்போ வந்து இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய நிலையில அவர் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் செவ்வாய் இருக்கின்றார். இந்த மாதத்திலிருந்து அடுத்த மாதம் மிதுனத்தில் இருப்பார். அடுத்து கடகம், சிம்மம், இப்படி இந்த ஒரு வருட காலத்துக்கு அவர் அடுத்த வருடம் ஏப்ரல் மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுழற்சியை தான் அவர் கம்ப்ளீட் பண்ணுறார். மிதுனத்தில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய செவ்வாய் கும்பத்தில் முடிக்கிறார். புதன் மீனத்தில் ஸ்டார்ட் பண்ணுற புதன் அடுத்த வருடம் கும்பத்தில் பயணத்தை முடிக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 12 மாதங்கள் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் அவர்களோட ட்ராவல் ஸ்பீடை பொறுத்து, பொசிஷன்ஸை பொறுத்து அவங்க பயிற்சி ஆகிட்டு இருக்காங்க. சுக்கிரனும் வந்து இப்போ மீனத்தில் இருக்காரு. மீனத்திலே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சுக்கிரன் அடுத்த வருடம் இதே நேரத்தில் வந்து, அதாவது 2026 தமிழ் புத்தாண்டு அந்த தினத்தில் வந்து மறுபடியும் மீனத்திலே வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு. இது போன்று சூரியனாக இருக்கட்டும், மற்ற அனைத்து கிரகங்களும் ஒரு சுழற்சியை தான் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இவர்கள் வந்து மூவ்மெண்ட்லேயே இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனால் வந்து ஸ்லோ மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இவங்க 4 பேரும் தான் நம்மளுக்கு அதிகப்படியான இம்பாக்டை கொடுக்கக்கூடிய பிளானட்ஸாக இருப்பாங்க. இது இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இது ஒரு கன்சாலிடேட்டட் ஒரு பயிற்சி பலன்களாகத்தான் இருக்கும். இந்த வருடம் வந்து குறிப்பிடத்தக்க அம்சம் என்ன என்றால் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அனைத்து மிகப்பெரிய பிளானட்ஸ்க்கான பயிற்சிகளும் நடக்கவிருப்பதனால் இது ஒரு கன்சாலிடேட்டட் பலன். இது வந்து எந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக அறுவடை செய்ய முடியும், எந்த ராசிக்கெல்லாம் வந்து யோக பலன்கள் ராஜயோகம் தருகின்றன, அதிர்ஷ்டம் எந்த ராசிக்கெல்லாம் சிறப்பான அமோக பலன்கள் வந்து கிடைக்க காத்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் எந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வர காத்திருக்கின்றன மற்றும் நம்ம எப்படி செயல்படும் பட்சத்தில் இந்த வருடம் வந்து சிறப்பாக நம்ம வந்து இந்த வருடத்தை நாம் வெற்றிகரமாக கையாளலாம், வெற்றிகரமாக தமக்கு தகுந்த போல மாற்றியமைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நானும் பேசுன்னு பார்த்துட்டோம். செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து கண்டினியூஸாக ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களோட இம்பாக்ட் வந்து மாத மாத அடிப்படையில் இருக்கும். சனி, குரு, கேது, ராகு இவங்க தான் மேஜர் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை சார்ந்து உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ மேசராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும், அவர்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனியும், 3ஆம் இடத்துல குருவும், 5ஆம் இடத்துல கேதுவும், 11ல ராகுவும் இருக்கிறதுனால ராகு கேது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க காத்திருக்கின்றார்கள். நீங்கள் அரசியல் போன்ற அமைப்புல, வெளிநாடு போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை ராகு கொடுக்கின்றார். அதே போல் சனியும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பு, உயர்கல்வி, நீங்கள் வந்து உயர் மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் போன்ற அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கு சனி காத்திருக்கின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது முதலீடு, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சமூக ஊடகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. முதலீடுகள், ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்புகளில் வந்து உடனே பெனிஃபிட்ஸ் எதிர்பார்க்காம கொஞ்சம் லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ், அதே போல் வீடு, வாகனம் இது போன்ற அமைப்புகளில் வந்து ஒரு இடம் வாங்கணும்னா நீங்கள் வந்து நிச்சயமாக வாங்கி உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். ஆனால் வந்து அதற்கான பலன்களை உடனடியாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுற அமைப்புகளுக்கு வந்து இந்த காலம் வந்து பயன் தராது. வாங்கி ஒரு முதலீடுகள், பெரிய பெரிய வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் இது போன்ற அமைப்புகளில் மேசம் ராசிக்கு சனி ராகு வந்து நல்ல பலன்களை தருவார்கள். மூத்த சகோதரர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுபோல் காதல் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக அமையும். கல்வி அமைப்பு வந்து நல்ல அமோகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தை சார்ந்த அமைப்புகளில் சில ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள், அவரை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அது எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அரசியல் சார்ந்த அமைப்புகள் வந்து உங்களுக்கு நன்றாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் 10ஆம் அதிபதியான சனி, ராசி அதிபதியான சனி 12ல் மறைஞ்சா கூட அரசியலில் சற்று தாமதமான பலன்கள் வரும். இது இருப்பினும் 11ல் ராகு வந்து உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்குற இருக்கிறதுனால அரசியலில் மேசராசிக்கு வந்து ஓரளவு நல்ல பலன்கள் தான் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல் உயர் வணிகம் செய்கிறவராக இருந்தீங்கன்னா, நல்ல அளவில் வந்து ஆடை ஆபரணம் இது போன்ற விலை மதிப்பு அதிகம் உள்ள பொருட்களை வாங்கி விற்பவராக, தொழில் செய்பவராக, வர்த்தகம் தொழில் அமைப்பில் ஈடுபடுபவராக இருந்தால், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுபவராக இருந்தால், ஷேர் மார்க்கெட் போன்ற அமைப்புகளில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டமாக இது அமையும். மூத்த சகோதரர் சார்ந்த அமைப்பில், சித்தப்பா அத்தை சார்ந்த அமைப்பிலையும் தந்தை சார்ந்த அமைப்பிலையும் நீங்கள் வந்து இந்த ஒரு வருட காலத்துக்கு கொஞ்சம் அதிகம் கவனம் தேவை. அதே போல் மூத்த மற்றும் இளைய சகோதரர் மாமனார் அமைப்பிலையும் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அவர்கள் சார்ந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக உள்ளன. அதே போல் சிறு தொழில் அமைப்புகள் நீங்கள் பண்ணாலும் பண்ணலாம். குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால வீடு, வாகனம் இது போன்ற அமைப்புகள் வந்து வாகனம் வாங்கி விற்கிறதெல்லாம் கூட வாகன அமைப்பில் நீங்கள் வந்து செயல்படலாம். வீடு வந்து வாங்க லாங் டேர்ம் வாங்கி விற்கிற மாதிரி அமைப்புகளில் செயல்பட முடியாது. வாங்கினா கூட உங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு லக்ன ராசி அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அடுத்து வந்து கடகத்தில் நிச்சயமாக போகிறதுனால வீடு கட்டணும்னா கூட அதுக்கான பாசிபிலிட்டிஸை சிறப்பாகவே அவர்கள் கொடுப்பார்கள். சிறு தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு செயல்பட முடியும். சட்டம், காவல், பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவங்க, தகவல் தொடர்பு, ஐடி ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்களுக்கு, இசைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கின்றன. உங்களுக்கு மொத்தத்தில் இந்த வருடம் வந்து மிக மிக நல்ல மொத்தம் உங்களுக்கு சனி 12ஆம் இடத்துல மறைவு இடத்துக்கு வந்தாலும் கூட குரு ராகு கேது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு இருக்கிறதுனால குருன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எதிரி அமைப்புகளை, சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணும். அதெல்லாம் நீங்கள் கவனமாக கையாளும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு 70% பலன்களை மொத்தமாக அறுவடை செய்ய முடியும். இந்த வருடம் மேசராசிக்கு வந்து சனி என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் உங்களுக்கு ராகு கேது நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருப்பதன் காரணமாக இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாகவே இருக்கும். அடுத்தது ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த ஒரு வருட காலம் கிடைக்கப் போகின்றது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியிலே இருந்த குரு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. நல்ல சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. கேது வந்து நான்காம் இடத்துக்கும், சனி 11ஆம் இடத்தையும், ராகு 10ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால இந்த வருடம் ரிஷபராசிக்கு வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த வருடத்துக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் அமோகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு எல்லா பயிற்சியுமே வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு பயிற்சியாக இருக்குது. குரு ரெண்டாம் இடத்துக்கு, கேது, ராகு மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை நிலவுவதால் நீங்கள் வந்து சாதிக்க பிறந்தவர். இந்த வருடம் வெற்றிகரமாக உங்களுக்கு அமையப் போகின்றது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நம்மளுடைய வேண்டுகோள். நீங்கள் எப்படிப்பட்ட அமைப்பில் அந்த வருடம் செயல்படலாம்? டாக்ஸ் ரிலேட்டட் தொழில் அமைப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வீடு, வாகனம், பேங்கிங் ரிலேட்டட் ஒர்க்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கல்வி சார்ந்த முன்னேற்றமான அமைப்புகள் கொடுக்கும். அரசியல் சார்ந்து, தொழில் சார்ந்து, வர்த்தகம் சார்ந்து, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள், ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தாய் மாமா சார்ந்த அமைப்புகள், தாய் சார்ந்த சில ஆரோக்கியமும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதை சார்ந்த பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் மாமியார், மூத்த சகோதர அமைப்புகள், அத்தை சித்தப்பா சார்ந்த உறவுகள் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்ல மேம்பாடான அமைப்பு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் உங்களுக்கு அனைத்து அமைப்புகளுமே சிறப்பாக இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் எதுவுமே பாதகமான அமைப்புன்னு கிடையாது. எல்லாத்தையும் நீங்கள் வந்து உங்களோட மனநிலையும் உடல்நிலையும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மனநிலையை தேவையில்லாத வம்பு வழக்குகளை விட்டுவிட்டு எல்லாத்தையும் அனுசரித்து சென்று உங்களுக்கு தேவையான என்ன உங்களுடைய வாழ்வியல் நோக்கம் சார்ந்து நீங்கள் பயணிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த அமோகமான ஒரு காலகட்டமாக அமையப்போகின்றது. உங்களுக்கு வந்து எல்லா கிரகங்களும் நல்ல ஒரு பலன்களை தருவதற்கு காத்திருப்பதனால் இந்த வருடம் வந்து ரிஷபராசிக்கு பொற்காலம். ஒரு 85-90% பலன்களை நிச்சயமாக நீங்கள் அறுவடை செய்ய முடியும். பிரச்சனை அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் மேஜர் இஷ்யூஸ் வந்து இல்லை. தாய் சார்ந்த ஆரோக்கியம் கவனம் தேவைதான். அதே போல் உங்களுடைய உறவுகள் சார்ந்த சில பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி வந்து பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாதுங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்கு வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த இடம் இருக்க போகின்றது? இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்கு அமோகமான புத்தாண்டாக மாறப்போகின்றது. இது வரைக்கும் உங்களுக்கு விரய ஸ்தானத்தில் இருந்த குரு உங்களுக்கு ஜென்ம குருவாக வருகின்றார். குரு உங்களுக்கு பெரிய அளவில் இது வரைக்கும் கெடுதலில் செய்து கொண்டிருந்த குரு இனிமேல் நல்ல பலன்களை, பெரிய அளவில் நல்ல பலன்கள் தரலாம்னா கூட ஓரளவு ரீசனபிளான பலன்களை கொடுப்பாருங்க. உங்களோட சுயப்புகழ் மேம்பாடு, முன்னேற்றமான அமைப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைப்பார். உங்களோட உடலில் ரத்த அழுத்தம் குறைபாடுகள், ஸ்கின் அலர்ஜிஸ் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு அவர் காரணமாக அமைவார். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏதாவது இடமாற்றம், பயணம், அலைச்சல் இருக்கிறதுக்கு கேது ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து சட்டம், காவல், பாதுகாப்பு, இசைத்துறை, சிறு தொழில் போன்ற அமைப்புகள், ஐடி ரிலேட்டட்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ஏதோ ஒரு பயணம் அமைப்புகள் நிச்சயமாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் வந்து மாமனார், இளைய சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைவதற்கு இந்த கேது உதவிகரமாக இருப்பார். கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் சார்ந்த அமைப்புகள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள்லாம் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. எந்த தொழில் வர்த்தகம் செய்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக சாதனையான அமைப்பு இருக்கும். கலைத்துறை, மீடியா, ஜேர்னலிசம் இது போன்ற அமைப்புகள்லாம் நல்ல பலன்களை, அமோகமான பலன்கள் வந்து சினிமா துறையெல்லாம் திரைத்துறை சார்ந்தவர்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் அமைப்பு வந்து உங்களுக்கு விருத்தியாகும். சிறப்பான தொழில் அமைப்பு உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் வந்து சனி வந்து அமர்றதுனால் அவர் வந்து மக்கள் உங்களை சுற்றி ஒரு 20 30 பேர் 50 பேர் இருக்கக்கூடிய அமைப்பு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். தொழில், ஜீவனம் இதெல்லாம் வந்து மிக மிக அருமையாக இருக்கும். உங்களுக்கான நல்ல புகழ், சுய புகழ் மற்றும் பிறர் சார்ந்த புகழ் அமைப்புகளும் மேம்படுவதற்கான நல்ல ஒரு காலகட்டமாக அமையப் போகின்றது. இது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் இந்த காலகட்டத்தை விட இந்த வருடம் வந்து உங்களுக்கு மிக மிக அமோகமான பலன்களை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். அதே நேரத்தில் திருமணம் சார்ந்த, மனைவி சார்ந்த பிரச்சனைகள், நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கதாங்க செய்கின்றன. மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. இந்த ஒரு நண்பர்கள், மனைவி சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள், திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதை வந்து நீங்கள் எப்படி கையாளுறீங்க அதை பொறுத்து உங்களுக்கு வந்து இந்த வருடம் அமையக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமோக இது வரைக்கும் இந்த கஷ்டங்களை அனுபவித்த மிதுன ராசி அன்பர்கள் இனிமேல் வந்து ஒரு நல்ல காலத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக 70-75% பலன்களை சிறப்பாக அனுபவிக்கப் போகின்றார்கள். மிதுன ராசி நல்ல பலன்கள் கிடைக்க காத்திருக்கின்றன. அடுத்தது வந்து கடகராசி எப்படிப்பட்ட பலன்களை இந்த புத்தாண்டு தரப்போகின்றது அப்படின்னு பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு 12ஆம் இடத்துல குருவும், 2ல கேதுவும் மற்றும் 8ல ராகுவும் 9ல சனியும் வருகின்றார். கடகராசி இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டம சனி முடிஞ்சு இப்போ பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி போயிருக்கின்றார். உங்களுக்கு சனி வந்து இது வரைக்கும் கொடுத்த கஷ்டங்கள், தொல்லைகள் அனைத்தையும் நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்களாக நிச்சயமாக அமோக பலன்களை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றார். நீங்கள் வந்து டீச்சிங் ரிலேட்டட் கலைத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக சட்டம், பாதுகாப்பு துறை சார்ந்த அமைப்புகளில், மருத்துவம் சார்ந்த துறைகளில் செயல்படக்கூடியவர்கள், திரைத்துறையில் செயல்படக்கூடியவர்கள், விளையாட்டுத்துறை அனைவருக்கும் இந்த காலம் வந்து ஒரு பொற்காலமாக அமையும். அதுபோல வெள்ளாடு போன்ற அமைப்புகள், முதலீடு போன்ற அமைப்புகளில் ஈடுபடக்கூடியவர்கள், உயர்கல்வி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கு இது சிறப்பான அமைப்பு. அதுபோல் ஆடை, ஆபரணம், டாக்ஸ் ரிலேட்டட் ஒர்க்கு இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு பலங்கள். குடும்ப அமைப்பு மேம்படுவதற்கு இந்த கேது 2ஆம் இடத்திலிருந்து உதவிகரமாக இருப்பார். நிச்சயமாக ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள் சார்ந்த அமைப்பு மற்றும் கல்வி அமைப்புகளும் சிறப்பாக மேம்படுவதற்கான காலகட்டமாக அமையும். உங்களோட உறவுகளில் ஏதேனும் பிரச்சனை அமையுமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சித்தி, போன்ற அமைப்புகள், தாய்மாமா, இதே தாய்மாமா போன்ற அமைப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு, அவர்களுடைய ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா சிறு சிறு விபத்துகள் சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வருடம் வந்து இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த வருடம் என்னதான் குரு 12 விரயமாக இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அம்சங்கள்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை இந்த வருடம் கொடுத்ததற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. மொத்தத்தில் உங்களுக்கு 70% பலன்கள் கடகராசி அன்பர்கள் வந்து இந்த வருடம் அனுபவிக்க காத்திருக்கின்றார்கள். இதுதான் வந்து கடகராசிக்கான பலன்கள். அடுத்ததாக சிம்ம ராசிக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியில கேதுவும், 11ல குருவும், 7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல வந்து சனியும் இருக்கின்றார்கள். இந்த வருடம் வந்து மிக மிக அருமையான காலகட்டம். உங்களுக்கு சனி அஷ்டமத்தில் போறாரு. இருந்தாலும் உங்களுக்கு 11ல குரு வந்து அதை பேலன்ஸ் பண்றதுனால இந்த ஒரு இரண்டு காலம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. அதுக்கு அடுத்த வேறு காலம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். இந்த ஒரு வருட காலம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் வந்து இந்த சனி தான் என்னதான் பயிற்சி ஆனாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அவர் வந்து இந்த ஒரு வருட காலத்துக்கு குரு இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்திருக்கின்றார். கேது வந்து ராசிக்கு வருகின்றார். உங்களோட சுயப்புகழ் மேம்பாடு, உடல் ஆரோக்கியம், புற உடல், ஸ்கின் சம்மந்தப்பட்ட, தலை சம்மந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு கேது இருக்கின்றார். அதே போல உங்களுக்கு விபத்து சார்ந்த அமைப்புகள் இந்த வருடம் நிச்சயமாக நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் நிச்சயமாக கவனம் செலுத்தணும். உறுதியாக சொல்ல முடியும், உங்களுக்கு வந்து இந்த மே மாதத்துக்கு பிறகு அதிகமான திருமண வாய்ப்புகள் அமையும். மனைவி சார்ந்து கூட்டு தொழில் சார்ந்த அமைப்புகளை செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்கள், நண்பர்கள் சார்ந்த அமைப்புலையும் நல்ல பலன்கள் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட வேண்டும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் சார்ந்த அமைப்புகள், உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்கள் வந்து மாடலிங் இது போன்ற திரைத்துறை சார்ந்து செயல்படுபவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அமோகமான காலகட்டமாக இருக்கின்றன. இந்த ஒரு வருட காலம் சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டங்கள், வரவுகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக அமைவதற்கான ஒரு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாகவே இருக்கின்றன. நீங்கள் அதான் மருத்துவத்துறை சார்ந்து, பாதுகாப்புத்துறை, ரசாயனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கடினமாக கையாளக்கூடிய பொருட்கள், ரிப்பேர், மெயின்டெனன்ஸ் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அமோக பலன்களை இந்த ஒரு வருட காலம் வந்து புத்தாண்டு பலன்கள் வந்து சிறப்பாக இருக்க போகின்றது. உங்களுக்கு மெயினான இஷ்யூ என்னன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக உள்ளன. குழந்தைகள் வந்து சற்று பிரிகிற மாதிரி இருக்கும். குழந்தைகளை விட்டு அவர்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் வந்து நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு வந்து ஒரு 65% பலன்களை இந்த புத்தாண்டு கிரக அமைப்புகள் கொடுப்பதற்கு காத்திருக்கின்றன. அடுத்ததாக கன்னி ராசிக்கு இந்த வருடம் வந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை தெரிந்து கொள்ளப் போகின்றோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேது 12ஆம் இடத்திலையும், குரு 10ஆம் இடத்திலையும், ராகு 6ஆம் இடத்திலையும் மற்றும் சனி 7ஆம் இடத்திலையும் வருகின்றார். கன்னி ராசிக்கு வந்து என்னதான் வந்து 6ஆம் இடத்துல இருந்த சனி 7ஆம் இடத்துக்கு போனாலும் கூட உங்களுக்கு இந்த வருடம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தாங்க. சிம்மத்தை காட்டிலும் இந்த இந்த வருட காலம் வந்து கன்னிக்கு வந்து சற்று வந்து கடினமான காலகட்டம் தான் சொல்ல முடியும். அதனால இந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல திருமண அமைப்பு வந்து சனி 7ஆம் இடத்தில் வந்து திருமணம் வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு சற்று பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புகள் உள்ளன. சற்று கணவன் மனைவி சார்ந்த புரிதல், நண்பர்கள் சார்ந்த புரிதல் மிக மிக அவசியமாக இருக்கின்றன. அதேபோல அரசியல் அமைப்புகள் வந்து ஓரளவு சிறப்பாக இருக்கும். அரசியல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் அமோகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் வேலை செய்கிறவராக இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்கும். தொழில் செய்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு கடன் அமைப்புகள் வந்து சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நீங்கள் வேலையில் வந்து உயர் பதவி, ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான நல்ல பர்சன்டேஜ் இருக்குங்க.
அதே போல் நீங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர் போன்று செயல்படுவராக இருந்தால், ஒரு கன்சல்டன்ட் மாதிரி செயல்படுறவராக இருந்தால், சட்டம், காவல், பாதுகாப்பு துறையிலாம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு லாயர் மாதிரி இருந்தீங்கன்னா, ஒரு மெடிக்கல் கன்சல்டன்ட் மாதிரி இருந்தால், ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட் மாதிரி இருந்தால் உங்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டமாக இது அமையுங்க. இருந்தாலும் வந்து திருமண அமைப்பில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கேது 12ல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உயர் ஆராய்ச்சி, கேது வந்து 12ல் இருக்கப்ப உங்களுக்கு கல்வி வந்து தடை அமைப்பு இருக்கும். உங்கள் சுய திங்கிங், சரியான தூக்கம் இருக்காது, பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு வந்து தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற சுய நாட்டம் இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். மறைந்திருக்கக்கூடிய சூழல்கள்லாம் அவர் ஏற்படுத்துவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதுனால கொஞ்சம் அந்த ஒரு ஒரு வருட காலம் வந்து சற்று கவனமாக இருக்க வேண்டியதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் கூறக்கூடிய அமைப்புகளில் வேலை அமைப்பில் செயல்பட்டாலோ இல்லை ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்படுறப்ப நீங்கள் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். தொழில் அரசியல் சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் கன்னிக்கு வந்து ஒரு 60% பலன்கள், 60-65% பலன்கள் இந்த வருட புத்தாண்டு பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேது 11லையும், குரு வந்து 9ஆம் இடத்துலையும், ராகு 5லையும் மற்றும் சனி வந்து 6ல் இருக்கார். சனியை தவிர எல்லா கிரகங்களும் சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து ரிஷபராசியை போன்று துலாம் ராசிக்கும் நல்ல அமோகமான ஒரு காலகட்டமாக அமையப் போகின்றது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுசான ஒரு தொழில் ஆரம்பிச்சீங்கன்னாலும் சரி, குழந்தை பேர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கல்வி அமைப்பில் திறம்பெற நீங்கள் செயல்பட முடியும். வேலை அமைப்பில் கடன் வாங்குறது இந்த போன்ற அமைப்புகள்லாம் நன்றாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. வேலை அமைப்பு சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தந்தை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவரோட பெரியதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அவர் சார்ந்த பலங்களை நீங்கள் அனுமதிக்கிறனாலும் அதுக்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. அவரோட எந்த அளவுக்கு நீங்கள் புரிதலோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுபோல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட நாட்டம் வந்து நன்றாக இருக்க வேண்டும். சரியான உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் கையாள வேண்டும். மொத்தத்தில் அரசியல், வெளிநாடு தொடர்பு, வணிகம் போன்ற அமைப்புகள்லாம் நல்ல அமைப்புகள். வெளிநாடு நிச்சயமாக வாய்ப்புகள் முயற்சி செய்தால் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். இதேபோல் கலைத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் விளையாட்டு சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு, நிர்வாகம் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்கு வந்து சனி 6ஆம் இடத்துல வரதுனால தேவையான கடன்களை, தொழில் சார்ந்த கடன்களை வாங்கினாலும் குரு மற்ற கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நிவர்த்தியாகும். தேவைக்கு அதிகமான கடன் அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதுபோல் வேலை அமைப்பில் உயர் பதவி முன்னேற்றம் இது போன்ற அமைப்புகள்லாம் உண்டு. நீங்கள் வந்து வேலை அமைப்பில் ஈடுபடாத பட்சத்தில் தேவையற்ற பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் வருவதற்கு, உறங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. புது முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கை கொடுக்கும். இதேபோல் உங்களோட தந்தை, மூத்த சகோதரர் அமைப்பில் சற்று கவனம் தேவை. அதே போல் கசின்ஸ் ரிலேட்டட் கொஞ்சம் இஷ்யூஸையும் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு வந்து துலாம் ராசிக்கு வந்து ஒரு 75%, 80% பலன்கள், 75 முதல் 80% பலன்கள் மிக மிக அருமையாக சிறப்பாக இருக்க போகின்றது. அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றார்கள்? கிரகங்கள் வந்து இந்த விருச்சிக ராசிக்கு மிக மிக சூப்பரான பலன்களை கொடுக்க போறாங்க. குரு தான் அஷ்டமத்துக்கு வராரு. மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே மிக மிக சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கு. உங்களுக்கு வந்து உங்களுக்கு குடும்பம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வருங்க. மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இருக்காது. சில விபத்துகள் கொஞ்சம் கவனம் தேவை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு கல்வி அமைப்பு சிறப்பாக இருக்கும். வீடு வாகனம் வாங்கணும்னா நிச்சயமாக நீங்கள் செயல்பட முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட காதல் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கும். குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. அதேபோல் குழந்தையை சார்ந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வந்து அவர்கள் சம்மந்தப்பட்ட பெனிஃபிட்ஸ், திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு, மருத்துவம் சார்ந்த துறைகள், பாதுகாப்பு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள், அரசியல் சார்ந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அருமையாக உள்ளன. தொழில் அமைப்பில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் விருச்சிகம் ராசியில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாகவே உள்ளன.
உங்களுக்கு எதில் பிரச்சனை இருக்குன்னா தாயோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவைதாங்க. தாய் தந்தை ரெண்டு பேரோட ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை இருக்குது. அதே போல் மாமியார் சம்பந்தப்பட்ட ஏதேனும் அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு வந்து மிக மிக அருமையான பலன்களை இந்த ஆண்டு புத்தாண்டு பலன்கள், கிரகம் சார்ந்த பலன்கள் வந்து கொடுக்க காத்திருக்கின்றன. மொத்தத்தில் உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும், 80% பலன்களை விருச்சிக ராசி நண்பர்கள் பலம் பெற காத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக தனுசு ராசிக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடம் தனுசு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பலன்கள். நிச்சயமாக திருமணம் சார்ந்த பாசிபிலிட்டிஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. திருமண அமைப்பு வர்றதுக்கான உறுதியான சமீட்சைகள் வந்து அதிகமாக தென்படும். அதே போல் நண்பர்கள் மனைவி சார்ந்த கூட்டு தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கணும். கன்சல்டன்ட், சமூக ஆர்வலராக செயல்படுறது, உங்களோட சமூக அமைப்புகளில் ஈடுபடுறது, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், ஆலோசகர் சார்ந்த பணி அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். மதம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதற்காக இருக்கின்றார். வெளிநாடு சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு திறன்பட அமையும். டீச்சிங் ரிலேட்டட் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த வருடம் வந்து உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஸ்கின் ரிலேட்டட் கொஞ்சம் பார்த்துக்கணும். உணவு சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளில் வந்து ஈடுபாடுகள் வந்து சற்று கவனமாக இருக்கணும். சரியான உணவு பழக்க வழக்கங்களை கையாள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். பொதுவாக அடுத்து இஎன்டி ரிலேட்டடு கொஞ்சம் பிளட் ரிலேட்டட் வந்து இரத்த அழுத்தம் சம்பந்தமாக பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் அதை வந்து சரியாக கையாளும் பட்சத்தில் அவர்களுக்கும் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து வீடு வாகனம் சிறு தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். ஐடியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பாய் சார்ந்த மற்றும் சகோதர மாமனார் சார்ந்த அமைப்புகளில் சற்று ஆரோக்கியம் கவனம் நிச்சயமாக தேவை இருக்கின்றது. பொதுவாக வந்து எந்த பிளானட்டுமே உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான இடத்துல இல்லை, எல்லாமே வந்து ஓரளவு நல்ல இடத்துல தான் இருக்காங்க. நிச்சயமாக தனுசு ராசிக்கு வந்து நல்ல பலன்கள். மற்றும் உறவுகள் ஆரோக்கியம் சார்ந்து அனைவருமே வந்து சற்று கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு டிஸ்பியூட்ஸ் ப்ராப்ளம்ஸ் அப்படின்லாம் வந்து நடக்கிற வாய்ப்பு இல்லை. நல்ல பலன்களை தனுசு ராசிகள் பெற காத்திருக்கின்றார்கள். இந்த இடம் வந்து உங்களுக்கு 70%, 75% பலன்கள் வந்து தனுசு ராசி அன்பர்கள் பெற காத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக மகரம் ராசிக்கு இந்த வருடம் வந்து எப்படிப்பட்ட பலன்களை பெற காத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். மகரம் ராசிக்கு உங்களுக்கு மிக மிக அருமையான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. உங்களுக்கு வந்து இப்போ சனி பயிற்சி வந்து ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு விட்டு போயிடுச்சு. அவர் மூன்றாம் இடத்துக்கு சனி போயிட்டாரு, சகாயஸ்தானத்துக்கு போயிட்டார் அவர். உங்களுக்கு வேலை அமைப்பு குரு ஆறாம் இடத்துல இருக்காரு மற்றும் கேது எட்டாம் இடத்துலையும் ராகு ரெண்டாம் இடத்துலையும் இருக்காரு. மற்ற கிரகங்களும் நல்ல வலுவான நிலையிலும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் வலம் வருவதனால் உங்களுக்கு வந்து இந்த இடம் ஒரு சிறப்பான அமோகமான பலன். குடும்பம் சார்ந்த ஈடுபாடுகள், உணவுத்துறை சார்ந்த அமைப்புகள், விவசாயம் சார்ந்த அமைப்புகள், சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுறவர்களுக்கு நல்ல அமைப்பு. குரு வந்து 12ஆம் ராசி அதிபதியான குரு ஆறில் போகிறதுனால நீங்கள் சமூக உதயம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய லேண்டு விற்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் தடை அமைப்புகள் ஏற்படுவது, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தடை கொடுத்து பிரச்சனைகள் கொடுத்து சரி செய்வதற்கான இது வழக்கு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்வதற்கு குரு முயற்சி செய்வார். உங்களுக்கு கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் இந்த வருடம் சற்று குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் விபத்து சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. உங்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இளைய சகோதர அமைப்பிலே மாமனார் சம்பந்தப்பட்ட சற்று பலங்களும் கிடைக்கும். அதே நேரம் அவர்களுடைய ஆரோக்கியமும் தேவை இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி வந்து பலங்களை கொடுக்குறாரு. அதே போல் கேது எட்டாம் இடத்துல வந்து சில பிரச்சனைகளையும் கொடுக்கறதுனால நீங்கள் வந்து விபத்து சம்பந்தப்பட்ட மாமனார் சம்பந்தப்பட்ட இளைய சகோதர அமைப்பு சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. தாய் மாமனார் சம்பந்தப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்வி அமைப்பில் முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் அனைத்து அமைப்புகளுமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. உங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு இந்த இடம் சொல்லணும்னா கொஞ்சம் இடம் சம்மந்தப்பட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய லேண்ட் அதில் வந்து கொஞ்சம் டிஸ்பியூட் பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து கொஞ்சம் வீட்டிலேருந்து தள்ளி இருந்து வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து உடனடியான பலன்கள் வந்து நன்றாக கிடைக்கும். வீட்டில இருந்து பக்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட சரௌண்டிங்ஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வேலையில் நீங்கள் முழு ஈடுபாடு காட்டும் பட்சத்தில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. மொத்தத்தில் இந்த மகரம் ராசிக்கு வந்து 70-75% பலன்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. நீங்கள் வந்து ஓரளவு ரிலீஃப், சனி பயிற்சியிலேருந்து ரிலீஃபாக இருக்கீங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள், அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. அடுத்தது வந்து கும்பம் ராசி. இந்த வருடம் வந்து புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு வந்து உங்களோட ராசிக்கே வருகின்றார். ரெண்டாம் இடத்துல சனியும் மற்றும் ஐந்தில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு வந்து நிச்சயமாக கைகூடும் அமைப்பு இருக்குது. அதேபோல் குடும்பம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வருவதற்கு, தாய்மாமா உறவுகளில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல் நீங்கள் நண்பர்கள், மனைவி சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில், அவர்களோட சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் வாய்ப்புகள் அமோகமாக உள்ளன. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, காதல் கைகூடுவதற்கு, கல்வி அமைப்பில் நீங்கள் செயல்படுறதுக்கு, தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. புதிதாக தொடங்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அருமையாக உள்ளன. அரசியல் சார்ந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அமோக பலன்கள் கிடைப்பதற்கு, சமூக ஈடுபாடு கொண்டவர்களுக்கு, சமூக நல்லிணக்கம் கடைபிடிப்பவர்களுக்கு, சமூக சீர்திருத்தம், ரெஃபார்ம்ஸ் இது போன்ற அமைப்புகளில் வந்து மக்கள் நல பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு காத்திருக்கின்றன. அதுபோல் பேங்கிங், டாக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உங்களோட சுய புகழ் மேம்பாடு, உங்களோட உடல் ஆரோக்கியம் அனைத்தும் மேம்படுவதற்கான நன்றாக சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இது அமையப் போகின்றது. மொத்தத்தில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு இந்த வருடம் வந்து பிரச்சனை இல்லை. குடும்ப அமைப்பில் வந்து கொஞ்சம் தாய்மாமா குடும்பம் சம்மந்தப்பட்ட சில கவனம் செலுத்தவே தான் இருக்குது. மற்றபடி ஓரளவு நல்ல பலன்களை தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. 70-75% பலன்கள் வந்து கும்பராசிக்கு இந்த வருடம் புத்தாண்டு பலன்கள் தர கிரகங்கள் காத்திருக்கின்றன. அடுத்ததாக மீனராசிக்கு, இதுவரைக்கும் கஷ்டத்தை அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்ற மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் புத்தாண்டு நாட்கள் சிறப்பாக அமையப் போகின்றதா அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியில சனியும், நான்காம் இடத்துல குருவும் மற்றும் ஆறாம் இடத்துல கேதுவும், 12ல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னமும் இந்த ஒரு ஒரு காலம் கூட உங்களுக்கு வந்து பெரிய அளவில் உங்களுக்கு இனிமே கொஞ்சம் ரிலீஃப் தாங்க. 12ஆம் இடத்துல இருந்த சனி ராசிக்கு வந்துட்டாரு. இன்னொரு ஸ்டார்டிங்காக ஒரு 6 மாதம் 7 மாத காலங்கள் வந்து சற்று நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ராகுவும் 12ஆம் இடத்துக்கு செல்றதுனால நீங்கள் வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை அமைப்பில் சிறப்பாக ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விளையாட்டு போன்ற அமைப்புகளில் கலைத்துறையெல்லாம் ஈடுபடுறவர்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மற்றபடி இந்த நீங்கள் நிச்சயமாக வீடு வாங்கணும், வாங்குறதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த முயற்சியெல்லாம் கை கொடுங்க. அதுபோல் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடுகள், இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றன. இதோட தாய் சார்ந்த வரவுகள் வந்து மிக மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதேபோல் வயிறு சம்பந்தப்பட்ட கவனம் தேவை, உணவு சம்பந்தப்பட்ட, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவனம் தேவை தான் இருக்குது. உங்களோட மூத்த சகோதர அமைப்பிலேயோ, மாமனார் சார்ந்த மூத்த சகோதரர் மற்றும் அத்தை சித்தப்பா சார்ந்த அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனை வருவதற்கான சாத்தியக்கூறுகள், அவர்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்ட அமைப்புகளாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள், அத்தை சித்தப்பா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மொத்தத்தில் உங்களோட சுயப்புகழ் மேம்பாடு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்வியல் தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக நிவர்த்தியாகும். பெரிய அளவில் முன்னேற்றம்னா நீங்கள் வீடு வாகனம் வாங்கலாம். வேலை அமைப்பில் நீங்கள் வந்து முன்னேற்றமான பலன்களை காணலாம். லாங் டேர்ம் முதலீடுகள் வந்து நீங்கள் செய்யறப்போ உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதேபோல் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் வந்து பெரிய அளவில் பெனிஃபிட்ஸ் இல்லைனாலும் ஒரு தொடக்கம் வந்து ஒரு இன்னைக்கு தொடங்குறது வந்து ஒரு 2 வருட காலத்தில் உங்களுக்கு பலன்கள் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு வருட காலம் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் ஏற்கனவே இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஏன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஏதாவது வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வழக்கு பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை அமைப்பில் நல்ல முன்னேற்றமான அமைப்புகள் கிடைப்பதற்கு, ஏதேனும் உடல் வயிறு சார்ந்த ஆரோக்கியம் குறைபாடுகளும் நிவர்த்தி ஆவதற்கான ஏதாவது ரொம்ப டீப் மைக்ரோ லெவல் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஜெனட்டிக்கலாக ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக பெட் ரிட்டனாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் முன்னேற்றமான அமைப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் வந்து உங்களுக்கு வந்து சமூக ஊடகம் சார்ந்து நிச்சயமாக நீங்கள் சாதிக்க முடியுங்க. அந்த உயர் வணிகம் சார்ந்து, ஷேர் மார்க்கெட் சார்ந்து, வெளிநாடு போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள். உயர்கல்வி படிக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் டிகிரிஸ் கடந்து உயர் பதவி, ஆராய்ச்சி, R&D work, ஒரு சயின்டிஸ்டாக, ரிசர்ச் ஸ்காலராக இருக்கும் பட்சத்துலலாம் உங்களுக்கு அமோகமான பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மீனராசிக்கு வந்து 65% பலன்கள் வந்து கிரகங்கள் கொடுப்பதற்கு காத்திருக்கின்றன. இது தாங்க இந்த வருடத்திற்கான கிரகங்கள் சார்ந்த புத்தாண்டு பலன்களாக அமைய வைக்கின்றன. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் ஒரு சிறப்பான புத்தாண்டாக அமைந்து அனைவருடைய வாழ்விலும் எல்லா வளமும் புகழும் பெற்று இறைவனுடைய ஆசீர்வாதத்துடன் நீங்கள் வாழ்வில் வெற்றி அடைவதற்கு நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.